அன்பர்களுக்கு அநேக கோடி வணக்கம். எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவருளால் திங்கள் முதல் வெள்ளி வரை அணு தினமும் அந்தந்த நாளுக்குரிய ராசி பலன்களை மேஷம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிகளுக்குமான தின பலன்களாக அன்பர்களுக்கு வழங்கிட முற்படுகிறேன். வழக்கம் போல் ஆன்மீகத்துளியும் ஜோதிடத்துளியும் இடம்பெற்றுள்ளன. தொடர்ந்து ஆதரவு நல்கிட அன்பர்கள் அனைவரையும் இருகரம் கூப்பி வணங்கி மிக பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். முதலில் ஆன்மீக துளி ஒன்று பருகுவோம். இன்றைய ஆன்மீகத்துளியில் திருவாசகத்திலிருந்து சில தெய்வீக தேன் துளிகள். திருப்பூவள்ளியிலிருந்து 6வது பாடல். எரி மூன்று தேவர்க்கு இறங்கி அருள் செய்தருளி சிர மூன்று அறுத்து தன் திருப்புருவம் நெறித்து அருளி உரு மூன்றுமாகி உணர்வரிதாம் ஒருவனுமே புறம் மூன்று எரித்தவா பூவல்லி கொய்யாமோ. பொருளுரை: ஆகவனீயம், தட்சிணாகினி மற்றும் கார்கபத்தியம் எனும் மூன்று நிலை கொண்ட அக்னியிடம் தஞ்சம் புகுந்து வாழ்வு பெறும் தேவர்கள் தாருகாட்சன், கமலாட்சன் மற்றும் வித்யுன்மாலி எனும் மூவகை அசுரரிடம் இருந்து தம்மை காத்தருள வேண்டும் என ஓலமிட்டு வேண்டிட அவர்களின் வேண்டுதலுக்கு செவிசாய்த்து மூன்று அசுரர்களின் கொட்டம் ஒடுங்க சம்ஹார மூர்த்தியாய் வீறு கொண்டு போரிட இறைவன் எழுந்தருளினான். மேலும் அவ்விறைவன் பிரம்மா, மால், ருத்ரன் எனும் மும்மூர்த்திகளாய் உருக்கொண்டும் அவன் அருளின்றி யாவராலும் எளிதில் உணர முடியாத அருவமான ஒற்றை பொருளாகவும் உள்ளான். முப்புற கோட்டைகளையும் சிறு நகையால் எரித்த பெருமானின் கீர்த்தி மிகுந்த வரலாற்றை பாடியும் ஆடியும் மனம் பரப்பும் பூஞ்சோலைகளில் இருந்து அன்றலர்ந்த மலர்களை அவன் திருவடியில் சூட்டி மகிழ பூஞ்செடிகளிலிருந்து பூக்களை பூ போல் பறித்திடுவோமே. ஈசன் படைத்த உலகில் அவருக்குரிய மலர்களை அவருக்கே அணிவித்து அகம் மகிழ்வோம், துயர் களைவோம், அருள் பெறுவோம். இனி இன்றைய நாளுக்குரிய ராசி பலன்களை பார்ப்போம். முதலில் இன்றைய வானின் கிரக நிலை.
இன்று காலை 6 மணிக்கு மதுரை தீர்க்காம்சத்திற்கு மிதுன லக்னம். லக்னத்தில் சூரியன், புதன், சுக்ரன், கன்னியில் கேது, மகரத்தில் சந்திரன், கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு, மேஷத்தில் செவ்வாய் மற்றும் ரிஷபத்தில் குரு. இன்றைய நாளுக்குரிய ஜோதிட அம்சங்கள். குரோதி வருடம் ஆனி மாதம் 10ஆம் நாள் திங்கட்கிழமை, ஆங்கில ஆண்டு 2024 ஜூன் மாதம் 24ஆம் நாள். இன்று சூரிய உதயம் காலை 5:59, அஸ்தமனம் மாலை 6:41. இன்று திருதியை திதி நள்ளிரவு 1:23 வரை, அதன்பின் சதுர்த்தி திதி. இன்று உத்திர நட்சத்திரம் மாலை 3:54 வரை, அதன்பின் திருவோண நட்சத்திரம். இன்று இந்திர நாமயோகம் காலை 11:52 வரை, அதன்பின் வைத்திருதி நாமயோகம். இன்று வணிஜை கரணம் பகல் 2:25 வரை, அதன்பின் விஷ்டி கரணம் நள்ளிரவு 1:23 வரை, அதன்பின் பவகரணம். அபிஜித் முகூர்த்தம் பகல் 11:55 முதல் 12:45 வரை. பிரம்ம முகூர்த்தம் அதிகாலை 4:29 முதல் 5:14 வரை. விடிந்தால் செவ்வாய்க்கிழமை. ராகு காலம் காலை 7:34 முதல் 9:10 வரை. யமகண்டம் காலை 10:45 முதல் 12:20 வரை உள்ளது. குளிகை பகல் 1:55 முதல் 3:31 வரை உள்ளது. சந்திரா பலம் பெறும் ராசிகள் மேஷம், கடகம், சிம்மம், விருச்சிகம், மகரம் மற்றும் மீனம் இன்று சந்திரா பலம் பெறும் ராசிகளாக உள்ளன. சந்திராஷ்டமம் மிதுன ராசிக்காரர்களுக்கு நாள் முழுவதும் உள்ளது. இன்றைய நாளுக்குரிய பொதுவான பலன்கள். இன்றைய நாளில் வானில் சூரியனோடு புதனும் சுக்கிரனும் மிதுன ராசியில் உலவுகின்றனர். கன்னியில் கேதுவும், மகரத்தில் சந்திரனும், கும்பத்தில் சனியும், மேஷத்தில் செவ்வாயும், ரிஷபத்தில் குருவும் அமர்ந்துள்ளனர். சுப கிரகங்கள் வலுத்து உள்ளன. தொழில், வியாபாரம், வாணிபம், வணிகம் சம்பந்தமான புதிய சட்டங்கள் ஏற்று திட்டமிடுவர். குரு தனித்து இருப்பதால் குருவின் தரிசனம் பெறுவது விசேஷம். சனி செவ்வாய் ஒன்றுக்கொன்று சகாயமாக இருப்பதாலும் தொழிலாளர்களின் கோரிக்கைகள் நிறைவேறும். தொழிலாளர் நலச் சட்டங்கள் அமுலுக்கு வரும். தொழில், வியாபாரம், தொழிற்சாலைகள், வர்த்தகம், பெண்கள், ஆடை, அலங்கார பொருட்கள் உற்பத்தி, விற்பனை அதிகரிக்கும். சுக்கிரன் வீட்டில் குரு உள்ளதால் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை கட்டுக்குள் இருக்கும். சுக்கிரனும் சந்திரனும் வலுத்து உள்ளதால் பெண்கள் நிலை உயரும். சனிக்கு கேந்திர கோணத்தில் 4 கிரகங்கள் உள்ளதால் ஏழைகளின் வாழ்க்கை தரம் உயர அரசு தனி கவனம் செலுத்தும். இனி ஒவ்வொரு ராசிக்குமான பலன்களை பார்ப்போம்.
அன்பர்களுக்கு அநேக கோடி வணக்கம். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் ஒரு முறை மட்டும் சப்ஸ்கிரைப் செய்யவும். சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்து பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள். இந்த வீடியோ பதிவு தங்கள் மனதை கவர்ந்திருக்கும் பட்சத்தில் லைக் செய்யுங்கள். மற்றவர்களுக்கும் ஷேர் பகிருங்கள். தங்களுடைய மேலான கருத்துக்களை கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். நன்றி. தொடர்ந்து வீடியோவை கண்டு மகிழுங்கள்.
மேஷராசி அன்பர்களே, இன்று சந்திரன் கேந்திரன் ஏறி உள்ளதால் இன்று எடுத்த எல்லா பணிகளையும் செவ்வனே முடித்து வெற்றி காணலாம். நண்பர்கள் மற்றும் பணியாளர்கள் உதவிடுவர். பூர்வீக சொத்துக்கள் வழக்கு சாதகமான திசையில் நகரும். புதிய திட்டங்கள் நிறைவேறும். பெற்றோர்கள் மற்றும் உயர்ந்தவர்களின் ஆலோசனை நன்மை பயக்கும். பணியாளர்கள் புதிய பொறுப்புகளை ஏற்க வேண்டி வரும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி. அதிர்ஷ்ட எண்கள் 7 மற்றும் 3. இன்று குரு ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம்.
ரிஷபராசி அன்பர்களே, இன்று மனதில் சற்று தயக்கமும் செயலில் வேகமின்மையும் இருந்த போதிலும் இன்று ஆற்ற வேண்டிய பணிகளை செம்மையாக ஆற்றிவிடலாம். பெரியோர்கள் மற்றும் நல்லோர்களின் ஆலோசனைகள் பயனளிக்கும். கணவன் மனைவி பார்ட்னரோடு அனுசரித்து போவது நலம். புதிய திட்டங்களை இன்று ஒத்திவைப்பது நலம் பயக்கும். பணியாளர்களுக்கு பணிச்சுமை உண்டு. இன்று வணங்க வேண்டிய தெய்வம் சப்த கன்னியர்கள். அதிர்ஷ்ட எண்கள் 8 மற்றும் 5. இன்று புதன் ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். மிதுனராசி அன்பர்களே, இன்று தாங்கள் திட்டமிட்ட எல்லா பணிகளையும் பழுதின்றி ஆற்றி முழுமையாக வெற்றி பெற பொறுமையும் நிதானமும் அவசியம். யாருடனும் விவாதம் வேண்டாம். கணவன் மனைவி பார்ட்னரோடு அனுசரித்து போவது நலம். புதிய திட்டங்களை ஒத்திவைப்பது நலம் பயக்கும். பண வரவு தடைப்படும். இறை வழிபாடு மன நிம்மதியை தரும். பணியாளர்கள் முழு கவனத்துடனும் தமக்கிட்ட பணிகளை பொறுமையுடன் ஆற்றி பாராட்டுகளை பெறலாம். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ மகா சரஸ்வதி. அதிர்ஷ்ட எண்கள் 4 மற்றும் 2. இன்று சுக்கிரஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். கடகராசி அன்பர்களே, மனதில் சந்தோஷம் குடிகொள்ளும். செயலில் வேகம் பிறக்கும். பெரியோர்கள் மற்றும் உயர்ந்தவர்களின் அறிவார்த்த ஆலோசனைகள் நற்பலன்களை அள்ளித்தரும். சுப செலவுகள் உண்டு. எதிர்பார்க்கும் சுப செய்திகள் கிட்டும். தொழில் வியாபாரம் லாபம் மேன்மையடையும். பணியாளர்கள் மேலதிகாரிகள் மற்றும் முதலாளிகளின் பாராட்டுகளை பெறுவர். விரும்பிய இடமாற்றமும் கிடைக்கும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் குமாரி அம்மன். அதிர்ஷ்ட எண்கள் 1 மற்றும் 5. இன்று குரு ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். சிம்மராசி அன்பர்களே, இன்று நிதானமான போக்கை கடைபிடித்து எச்செயலையும் திட்டமிட்டபடி செயலாற்றி வெற்றியும் நிம்மதியும் பெறலாம். நண்பர்கள் தக்க சமயத்தில் உதவிடுவர். தொழில் வியாபாரம் லாபம் மேன்மையுறும். குடும்பத்தில் அனைவரோடும் அனுசரித்து போவது நலம் பயக்கும். பணியாளர்கள் பொறுமையுடனும் முழு கவனத்துடனும் பணியாற்றுவது நலம். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ மகா சரஸ்வதி. அதிர்ஷ்ட எண்கள் 9 மற்றும் 3. இன்று குரு ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். கன்னிராசி அன்பர்களே, 5இல் சந்திரன் 10இல் புதன் உள்ளதால் இன்று எடுத்த எல்லா பணிகளையும் செவ்வனே ஆற்றி வெற்றி காணலாம். மனதில் சந்தோஷம் குடிகொள்ளும். சுக சௌபாக்கியம் விருத்தியாகும். நண்பர்கள் தக்க சமயத்தில் உதவிடுவர். கணவன் மனைவி பார்ட்னர் மூலம் ஆதரவும் நன்மையும் கிட்டும். இறை நம்பிக்கை வலுக்கும். இறை தரிசனம் பெற உகந்த நாள். பணியாளர்கள் தமக்குரிய பணிகளை செவ்வனே ஆற்றி பாராட்டுக்களை பெறலாம். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ மகா சரஸ்வதி. அதிர்ஷ்ட எண்கள் 1 மற்றும் 7. இன்று குரு ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். துளாராசி அன்பர்களே, எதிர் அலைகள் இருந்தபோதும் விடாமுயற்சி மற்றும் தன்னம்பிக்கை மூலம் இன்று எச்செயலையும் முழு கவனத்துடனும் பணியாற்றி வெற்றி காணலாம். பெற்றோர்கள் மற்றும் பெரியோர்கள் கூறும் ஆலோசனைகள் நற்பலன்களை அள்ளித்தரும். தெய்வ நம்பிக்கையும் இறை வழிபாடும் குடைபோல் காத்து நிற்கும். கணவன் மனைவி பார்ட்னரோடு விவாதம் தவிர்ப்பது நலம். பணியாளர்களுக்கு பணிச்சுமை அதிகரிக்கும். மேலதிகாரிகள் மற்றும் முதலாளிகளின் உத்தரவை மீறாமல் பணியாற்றுவது நலம் பயக்கும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி. அதிர்ஷ்ட எண்கள் 9. இன்று சந்திரஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம்.
விருச்சிக ராசி அன்பர்களே, இன்று சந்திரன் மூன்றாம் வீட்டில் உலவுவதால் மனதில் உற்சாகம் குடிகொள்ளும். எதிர்ப்புகள் இருந்த போதிலும் இன்று எடுத்த எல்லா பணிகளையும் செவ்வனே ஆற்றி வெற்றி காணலாம். பெரியோர்களின் ஆலோசனைகள் நலம் பயக்கும். கணவன் மனைவி பார்ட்னர் மூலம் திடீர் செலவுகள் தோன்றும். குலதெய்வ வழிபாடு விட்டு போகாமல் தொடர்ந்து வழிபடவும். பணியாளர்கள் முழு கவனத்துடன் தமக்குரிய பணிகளை பொறுமையுடன் பணியாற்றினால் வெற்றி காணலாம். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ குமாரி அம்மன். அதிர்ஷ்ட எண்கள் 7 மற்றும் 2. இன்று குரு ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். தனுசு ராசி அன்பர்களே, இன்று எதிர் அலைகள் வலுத்த போதும் இன்றைய நாளுக்குரிய பணிகளை பொறுமையுடன் ஆற்றி வெற்றியும் நிம்மதியும் காணலாம். மனதில் புது சிந்தனையும் செயலில் வேகமும் பிறக்கும். வரவேண்டிய நிலுவை பணம் வசூலாகும். யாருடனும் விவாதம் வேண்டாம். குழந்தைகளின் போக்கு அதிருப்தி தரும். பணியாளர்களுக்கு பணிச்சுமை அதிகரித்த போதிலும் மதிப்பும் பாராட்டும் பெறலாம். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் சப்த கன்னியர். அதிர்ஷ்ட எண்கள் 4 மற்றும் 8. இன்று சந்திரஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். மகர ராசி அன்பர்களே, ராசியில் மதி நிலவுவதால் அறிவும் ஆற்றலும் இறை அருளோடு இணைந்து துணை நிற்கும். கணவன் மனைவி பார்ட்னர் மூலம் நற்பலன்கள் விளையும். குழந்தைகள் கல்வியில் நல்ல முன்னேற்றம் அடைவர். குடும்பத்தவர் மற்றும் நண்பர்களின் ஆதரவு தொடரும். தந்தையார் உடல்நிலை பாதிக்கும். பணியாளர்கள் மேலதிகாரிகள் மற்றும் முதலாளிகளின் உத்தரவினை மீறாமல் அவற்றை செயல்படுத்தி வெற்றியும் நிம்மதியும் காணலாம். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ மகா சரஸ்வதி. அதிர்ஷ்ட எண்கள் 4 மற்றும் 3. இன்று குரு ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். கும்பராசி அன்பர்களே, மனச்சோர்வும் உடல் அசதியும் இருந்த போதிலும் இன்று ஆற்ற வேண்டிய பணிகளை பொறுமையுடன் ஆற்றி வெற்றி காணலாம். உண்ணும் உணவிலும் பேசும் சொல்லிலும் கவனம் தேவை. பார்ட்னர் கணவன் மனைவி அனுசரணையுடன் இருப்பர். நண்பர்களின் உதவி தக்க சமயத்தில் கை கொடுக்கும். வீண் பயணங்களும் அனாவசிய செலவுகளும் உண்டு. பணியாளர்கள் முதலாளிகள் மற்றும் மேலதிகாரிகளின் நன்மதிப்பை பெற கடின முயற்சி காட்ட வேண்டி வரும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ மகா சரஸ்வதி. அதிர்ஷ்ட எண்கள் 3. இன்று குரு ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். மீனராசி அன்பர்களே, மனதில் உற்சாகமும் செயலில் வேகமும் பிறக்கும். நண்பர்களின் உதவி தக்க சமயத்தில் கிட்டும். எச்செயலையும் அறிவார்த்தமாக அணுகி வெற்றி காணலாம். குடும்பத்தவர் ஆதரவு குறைவு. இறை வழிபாட்டுக்குரிய நாளாக இன்றைய நாளை தீர்மானிக்கலாம். பிரார்த்தனை செய்து அருள் பெற உகந்த நாள். பணியாளர்கள் தமக்குரிய பணிகளில் மட்டும் கவனம் செலுத்தி பழுதின்றி ஆற்றி நிம்மதி பெறலாம். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி. அதிர்ஷ்ட எண்கள் 7. இன்று சந்திரஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். அன்பர்கள் அனைவருக்கும் இந்த நாள் மிகச் சிறந்த நாளாக அமைய எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவடிகளை பிரார்த்திக்கிறேன்.
இனி ஜோதிட துளி ஒன்று பருகுவோம். இன்றைய ஜோதிட துளியில் ஜாதக அலங்காரத்திலிருந்து 411வது பாடல், ராஜயோகம் பற்றிய ஒரு சிறு குறிப்பு. ஜகத்துக்கு மன்னனாக அமைப்பு வேண்டுமென்றால் ஜாதக நிலைகள் எவ்வாறு இருக்க வேண்டும் என ஜாதக அலங்காரம் கூறும் அற்புதமான பாடல். ஆறுடன் ஏழாம் ஆதி அவருடன் லக்கினாதி பேருடன் கூடினாலும் பெருமையாய் கண்ணுற்றாலும் வீருடன் மிக்க செல்வம் மேன்மையாம் பாக்கியங்கள் சேறு செய்திருந்து வாழ்வன் ஜெகத்துக்கு மன்னனாவன். ஒரு ஜாதகத்தில் எந்த லக்னமாயிருந்தாலும் அந்த லக்னாதிபதி, லக்னத்திற்கு ஆறுக்குடையவன், லக்னத்திற்கு ஏழுக்குடையவன் ஆகிய மூவரும் சேர்ந்து நின்றாலும் ஒருவரை ஒருவர் தமக்குள் பார்த்து கொண்டாலும் அந்த ஜாதகன் ஆற்றல், செல்வம், பல்வகை பேறுகள் பெற்று நிலத்திற்கு மன்னனாவான். இந்த விதி இன்றைய காலகட்டத்தில் பலருக்கும் சித்திக்க ஈசன் அருள் புரிகிறார். எளிமையான விதி, அதனால் விதியை முழுமையாக பொருத்தி பலன் காணவும். இந்த யோகம் பெற்ற உதாரண ஜாதகங்கள் தரப்பட்டுள்ளன. மீண்டும் நாளை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.